வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள்: சிரமப்படாமலே செல்வ பாக்கியம். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் லாபதனத்தோன் ரெண்டின் நாதனும் கேந்திரத்தில் சுலாபகத்தால் திரவியங்கள் சுகமுடனே லபிக்கும் என்னே. குலோபகத்தான் இரண்டின் நாதன் குணமுடன் சுபரோடாகி உலோபகத்தான் ராசி நான்காய் உடன் திரவியமே காணும். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். 11 குடையவனும் 2 குடையவனும் கேந்திரஸ்தானங்களில் வீற்றிருந்தால் அந்த ஜாதகனுக்கு சிரமப்படாமலே செல்வ பாக்கியங்கள் வாய்க்கும். 2 குடையவன் சுபகிரகங்களுடன் இணைந்து 4ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் உழைப்புக்கேற்ற பலனாகிய செல்வத்தை உடனடியாக காணக்கூடியவனாக இருப்பான். சொன்னது செயலுடைய பொருள். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வந்தர், ஏதோ அவங்க நிலத்தில் சிக்கல், இவரால் சிக்கல் இல்லை, ஏதோ சிக்கல், அந்த சிக்கல் இவர் அதுக்காக போராடுறார். கோர்ட்டு கேஸு எப்படியோ இதுக்கு வில்லங்கம், எப்படி பார்த்தாலும் சிக்கலாகவே இருக்குது. ரொம்ப சிரமப்படுறார். யாரோ ஒருத்தன் திடீர் ஒரு நாள் அவனை பார்த்துட்டு, என்னங்க அடிக்கடி இங்கே வரீங்க, நீங்கள் எந்த ஊருக்காரு என்ன அப்படின்னு கேட்குறான். இந்த மாதிரி நான் ஊர்லேருந்து வரேன்ப்பா, கோர்ட்டு கேஸுக்காக வந்திருக்கிறார். இப்படிப்பா, அப்படியா, சரி இந்த வழியை கையாளுங்க அப்படின்னு சொல்லி கையாளுறான். சொன்னது கிளிக் ஆகிடுது. கிளிக் ஆகிட்டோடனே அங்கே வக்கீலோ அல்லது நீதிபதியோ கூட இது பல வருஷம் ஆகுங்கிற மாதிரி இருந்ததை உடனடியாக ஒரு முற்றுப்புள்ளி இவருக்கு சாதகமாக வந்துருச்சு.
யார்ரா அவன் குறுக்க போன தெய்வம் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டான், ஆச்சரியமாக இருக்குது, மனசெல்லாம் நிறைவு. அந்த பையனை பார்த்து, நீ யாருப்பா என்ன? இப்படி சாதாரணமாக தான். சரிப்பா, எனக்கு இவ்வளோ பெரிய அனுகூலத்தை தேடி கொடுத்த என் இடத்துல இந்த அளவுக்கு உனக்கு எழுதி வைக்கிறேன். இல்லை அதெல்லாம் வேணாங்க. இல்லைப்பா வாங்கிக்கப்பா, சந்தோஷத்தில் கொடுக்கறதுப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இது எப்படியோ ஒன்று நடந்தது தானே. அப்போ என்னன்னா, இதனுடைய தன்மை முன் ஜென்மத்தில் இவன் பார்த்தீங்கன்னா சரியா துன்பப்படுறவங்களுக்கு சரியான வழிகாட்டி துன்பத்திலிருந்து மீளும் வாய்ப்பை கொடுத்துருப்பான். அப்போ இது ஒரு நன்மை தானே. துன்பப்படுறவங்கள துன்பத்திலேயே சிக்க வைக்கிறது தானே தீமை. இந்த நிலப்புல சம்பந்தப்பட்டது பார்த்திங்கன்னா, நடிகர் விஜய் அவர்கள் கூட ஒரு படத்தில் ஒரு கேலியாக ஒன்று செஞ்சுருப்பார். அந்த சொத்துடைய மதிப்பு எவ்வளோ இருக்கும்? எவ்வளோ தான் இருக்கும். இந்த கேஸ் முடியறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒவ்வொரு வாட்டியும் வக்கீலுக்கு நீ இந்த ஃபீஸ் கொடுக்கணும், இத்தனை வாட்டி வந்து போகணும், இது அந்த சொத்தை விட அதிகம் ஆகிடுது. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு விட்டு கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கே சேர்ந்துரும்ல அப்படிங்கும்போது உடனே அது டர்னிங் பாயிண்ட்டாக மாறி நீயே வச்சுக்க நீயே வச்சுக்கன்னு அன்பாக ஆசையாக குழவிக்குவாங்க. இதை போல் ஏதாவது ஒரு தீங்கில் இருந்தவர்களுக்கு வழிகாட்டி இருத்தல், அதில் அவங்க நன்மை பெற்றிருத்தல். அப்போ இவனுக்கு இந்த ஜென்மத்தில் இந்த மாதிரி கிடைக்கிறது சரிதானே. அப்போ இது கிடைக்கும். மேலும் கூட இது கிடைக்கணும் அப்படின்னாக்கா 2 குடையவர் 4 குடையவர், மேலும் செவ்வாய் பகவானை கும்பிட கும்பிட குலதெய்வத்தையும் கும்பிட கும்பிட கிடைத்திருந்தாலும் மீண்டும் ஏதாவது கிடைக்கிறது கூட வாய்ப்பு. செய்யுளின் பிற்பகுதிக்கு வரும். பார்த்தீங்கன்னா 2 குடையவன் சுபகிரகங்களுடன் இணைந்து 4ஆம் இடத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் உழைப்புக்கேற்ற செல்வத்தை உடனடியாக காணக்கூடியவனாக இருப்பான். ஒரு சிலருக்கு உழைப்புக்கு ஏற்றது கிடைக்கல, ஒரு சிலருக்கு உழைப்பை மிஞ்சியது கிடைக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு தான் கொடுத்துருக்காங்க, இதில் ஒன்றும் மைனஸ் கிடையாது. அப்போ என்னென்னா முன்ஜென்மத்தில் ஒரு சமமானவர்கள் யாருக்காச்சும் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னா இவன் முன்னாடி நின்று அதை பெற்று தந்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இதை பெற்றுக்கொண்டே இருப்பான். மேலும் இவனால் நிறைய உழைக்க முடியும், அல்லது இவனது நுட்பங்கள் சாமர்த்தியங்கள் அதிகப்பட்டு அதிகமாக கிடைக்கணும்னா இதே 2 குடையவர் 4 குடையவர், மேலும் செவ்வாய் பகவானுடைய பிரத்யேக ஸ்தலங்கள் செல்ல செல்ல இவனது நுட்பங்கள் அதிகமாகி நுட்பம் மற்றவங்களை வைக்க வச்சு அதுக்கு தகுந்த சிறப்புகளையும் பெறலாம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி கிடைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட கும்பிட இது மேலோங்கி கிடைத்து கொண்டே இருக்கும் வாய்ப்பு உண்டு.
அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சா பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.